வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்துவதே அரசாங்கத்தின் நோக்கம், ஜனாதிபதி உறுதி. பிள்ளையானை விடுதலை செய்ய கோரி கையெழுத்து வேட்டை. காணாமல் போன மீனவர்களில் ஒருவர் மீட்பு. காணி கபளீகர அறிவிப்பு வாபஸ், வர்த்தமானியில் பொடி வைத்தது அரசு. வர்த்தமானி விலக்கப்பட்டமை குறித்து சுமந்திரன் திருப்தியும் அதிருப்தியும். போதைப்பொருள் மூலம் ஈட்டப்பட்ட சொத்துகளுக்கு தடை. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பன்னிரண்டு பேர் கைது. செம்மணி மனித புதைகுழியில் தொடரும் அகழ்வு பணிகள், இருபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இதுவரையில் மீட்பு. நாட்டை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்துவதில் பொது போக்குவரத்து சேவையை மேம்படுத்த அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. தற்போதுள்ள கட்டமைப்பிற்குள் சீர்திருத்தங்களை மேற்கொள்வதை விட நாட்டை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்துவதற்காக செயல்படுத்தப்படும் திட்டத்தில் பொது போக்குவரத்து சேவையை வலுப்படுத்துவதில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது என்றும், சிறிய அரசாங்கங்களுக்கும் தனிப்பட்ட அதிகார வர்க்கத்தினர்களுக்கும் தங்கள் விருப்பப்படி போக்குவரத்து சட்டங்களை செயல்படுத்த அனுமதிக்கப்படாது என்றும், வலுவான போக்குவரத்து சட்ட முறையை அறிமுகப்படுத்தி செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதே சமயம் பொது சொத்துக்கள் திருடப்படுவதை பற்றி ஒரு சமூகமாக நாம் அஞ்ச வேண்டும் என்றும் அனைவரும் சட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ட்ரீம் டெஸ்டினேஷன் நூறு ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். தினமும் சுமார் எட்டு பேர் வீதி விபத்துகளில் உயிரிழப்பதாக புள்ளி விவரங்கள் உறுதிப்படுத்துவதாக மேலும் சுட்டிக்காட்டினார். வலுவான போக்குவரத்து சட்ட கட்டமைப்பின் ஊடாக வீதி விபத்துக்களை தடுக்கவும், போக்குவரத்து நெரிசலை தடுக்கவும், நச்சு வாயு வெளியேற்றத்தை குறைப்பதன் மூலம் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கவும், வாகன இறக்குமதிக்காக செலவிடும் அரசாங்கத்தின் பாரிய செலவை குறைக்கவும் உதவும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை பேத்தாழையில் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனை விடுதலை செய்ய கோரி கையெழுத்து வேட்டை ஒன்று வாழைச்சேனையில் முன்னெடுக்கப்பட்டது. முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்தின் கடத்தல் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கடந்த ஏப்ரல் மாதம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் முன்னாள் இராஜாங்க அமைச்சரின் விசாரணையை துரிதப்படுத்த வேண்டியும் நீதியான விசாரணை நடத்த கோரியும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரியும் இது தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் இந்த கையெழுத்து பெறும் நிகழ்வு பேத்தாழை பிரதான வீதியில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கையெழுத்து நடவடிக்கையானது மாவட்டத்தில் பல இடங்களிலும் இடம்பெறவுள்ளதாக கோரளைப்பற்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர் நவராசலிங்கம் நிமல்ராஜ் தெரிவித்தார். இதன்போது ஜனாதிபதிக்கு அனுப்பும் வகையில் மகஜர் ஒன்றும் வாசிக்கப்பட்டது.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
விபத்தில் சிக்கிய மீன்பிடி படகில் இருந்து காணாமல் போன இரண்டு மீனவர்களில் ஒருவர் படகில் சிக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். அதன்படி மீனவர் கடற்படையினரால் மீட்கப்பட்டு காலி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மீனவர் உடல் நலத்தோடு இருப்பதாக கூறப்படுகிறது. இதேவேளை தெவுந்தர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட மீன்பிடி படகு விபத்துக்குள்ளான போது காணாமல் போன நான்கு மீனவர்களில் இருவரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையினரால் அந்த மீனவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக கடலுக்கு சென்ற இரண்டு மீன்பிடி படகுகள் இருவேறு பகுதிகளில் விபத்துக்குள்ளானதில் ஆறு மீனவர்கள் காணாமல் போயிருந்தனர். தெவுந்தர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட படகொன்றும் களுத்துறை பகுதியிலிருந்து புறப்பட்ட மீன்பிடி படகொன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி கிழக்கு பச்சிலைப்பள்ளி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளை சுவீகரிக்கும் எண்ணத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசு மூன்று மாதங்களுக்கு முன்னர் விடுத்த வர்த்தமானி அறிவித்தலை நேற்று நள்ளிரவு கடைசி நேரத்தில் வாபஸ் பெற்றிருக்கின்றது. இது முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை விலக்கும் புதிய வர்த்தமானி பிரகடனத்தில் கூட அரசு பொடி வைத்துத்தான் அதனை செய்திருப்பதாக விமர்சிக்கப்படுகிறது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தல் அரசின் கொள்கை முடிவுக்கு அமைய இத்தால் ரத்து செய்யப்படுகிறது என்று புதிய அறிவித்தலில் குறிப்பிட்டுள்ள அரசு, மேற்படி காணிகள் உள்ள பகுதிகளில் நிலவும் குறிப்பிட்ட பிரச்சினைகளை கருத்தில் கொண்டும் இந்த காணிகளுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உரிமை கோருபவர்களுக்கு போதுமான வாய்ப்பை வழங்குவதற்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. அதன் அர்த்தம், இந்த விடயத்தை இப்போதைக்கு ரத்து செய்கிறோம், தேவைப்பட்டால் போதிய வாய்ப்பை வழங்கி காணி கபளீகர நடவடிக்கையை புதிய அறிவித்தல் மூலம் முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்போம் என்பதுதான் என சட்ட வட்டாரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் புதிய அறிவித்தலின் பிரகாரம் இந்த காணிகளுக்கு உரிமை கோரக்கூடியவர்களுக்கு போதிய வாய்ப்பை வழங்கி அதன் பின்னர் காணி சுவீகரிப்பு எந்த சமயத்திலும் முன்னெடுக்கப்படலாம் என்ற விவரம் உள்ளடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடக்கு மாகாணத்தில் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கு வசதியாக அரசு விடுத்த வர்த்தமானி அறிவித்தலை இப்போது அது வாபஸ் பெற்றிருக்கின்றமை குறித்து திருப்தி தெரிவித்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், அதே சமயம் முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை விலக்கும் புதிய அறிவித்தலின் வாசகங்கள் குறித்து கடும் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றார். அரசின் காணி சுவீகரிப்பு நடவடிக்கைக்கு எதிராக நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் மேற்கொண்ட சட்ட போராட்டமே கடைசி நேரத்தில் இவ்வாறு முன்னைய வர்த்தமானியை விலக்கும் நெருக்கடி நிலைக்குள் அரசை தள்ளியது என்பது வெளிப்படையானது, தெளிவானது. எது எப்படியாயினும் முன்னைய வர்த்தமானி அறிவித்தலை அரசு உத்தியோகபூர்வமாக வாபஸ் பெற்றுக்கொண்டமை திருப்தி தருகிறது, அதனை வரவேற்கிறோம். ஆயினும் அந்த புதிய வர்த்தமானி அறிவித்தலில் காணிக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உரிமை கோருபவர்களுக்கு போதுமான வாய்ப்பை வழங்குவதற்காக இந்த வர்த்தமானி விலக்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடப்படும் வாசகம் அரசின் அடுத்த கட்ட உள்நோக்கம் குறித்து பலத்த சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. போதுமான வாய்ப்பை அளிக்கிறோம் என்ற பெயரோடு மீண்டும் இந்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கை புதிய வடிவத்தில் நடைமுறைக்கு வராது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆகையால் இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக நாம் அதிருப்தியும் கொண்டுள்ளோம். அது தொடர்பில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்ந்து வருகிறோம் என்றார். போதைப்பொருள் மோசடி மூலம் ஈட்டப்பட்டதாக கருதப்படும் சொத்துக்களை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு பண மோசடி சட்டத்தின் கீழ் தடை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனுடன் தொடர்புடைய ஆண் சந்தேக நபரும் பெண் சந்தேக நபரும் நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நாற்பத்தி மூன்று வயதான சந்தேக நபர்கள் இருவரும் கொழும்பு எட்டு பொருளை பகுதியில் வசிப்பவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து கந்தானையில் நான்கு மாடி வீடு, கொழும்பு எட்டு பொருளை பகுதியில் இரண்டு இரண்டு மாடி வீடுகள், கொழும்பு எட்டு பொருளை பகுதியில் மூன்று மாடி வீடு மற்றும் இரண்டு சொகுசு கார்கள் ஆகியவை அடையாளம் காணப்பட்டன. இதன்போது சந்தேக நபர்கள் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது.
கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வருகை தரும் பொதுமக்களுக்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் திகதி முதல் பத்திரமுல்லையில் அமைந்துள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தில் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவையின் கீழ் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான டோக்கன் விநியோகம் முற்பகல் ஆறு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பத்திரமுல்லையில் உள்ள அதன் தலைமையகத்திற்கு வரும் நபர்கள் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை விரைவாக சமர்ப்பிப்பதற்காக இடைத்தரகர்களிடம் ஏமாற வேண்டாம் என அறிவித்தல் விடுத்துள்ளது. இதுகுறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: பிப்ரவரி பதினெட்டு முதல் அமல்படுத்தப்பட்டிருந்த ஒருநாள் கடவுச்சீட்டு வழங்கல் சேவை மே மாதம் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளது. இதன்படி சாதாரண சேவை விண்ணப்பங்கள் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை தலைமையகத்தில் ஏற்கப்படுகின்றன. ஒருநாள் சேவையின் கீழ் ஏற்கனவே திகதி முன்பதிவு செய்தவர்கள் மற்றும் அவசர அல்லது முன்னுரிமை தேவைகள் உள்ள விண்ணப்பதாரர்களும் இந்த நேரத்தில் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை விரைவாக சமர்ப்பிக்க வேண்டி குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உள்ளேயோ வெளியேயோ உள்ள எந்தவொரு தரகர்களுக்கோ அல்லது வேறு நபர்களுக்கோ பணம் செலுத்த வேண்டாம் என விண்ணப்பதாரர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். தேவையான கட்டணத்தை தலைமையகத்தில் மட்டும் செலுத்தி பணம் செலுத்தியதற்கான ரசீதை பெற்று கடவுச்சீட்டு வழங்கும் கவுண்டரில் இருந்து பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திணைக்களம் இந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு முக்கிய காரணம் கடவுச்சீட்டு விண்ணப்ப செயல்முறையை துரிதப்படுத்துவதாக கூறி தரகர்கள் மற்றும் மோசடி செய்பவர்களால் பொதுமக்கள் ஏமாற்றப்படுவதை தடுப்பதாகும். இதுபோன்ற தரகர்களுக்கு பணம் செலுத்துவது விண்ணப்ப செயல்முறையை தாமதப்படுத்துவதோடு நிதி இழப்பையும் ஏற்படுத்தலாம் என அறிவித்துள்ளது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பன்னிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொலை சம்பவத்தில் ஈடுபட்டு தற்போது தலைமறைவாக உள்ள இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் மற்ற சந்தேக நபர்கள் மூலம் இஷாரா செவ்வந்தி பற்றிய சில தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். சம்பவம் நடந்த நீதிமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு இருந்ததே இந்த சம்பவத்திற்கு காரணம் எனவும் அதற்கு முன்னர் தாக்குதல் பற்றிய எந்த தகவலும் தமக்கு கிடைக்கவில்லை எனவும் அமைச்சர் தெரிவித்தார். எனினும் கனேமுல்ல சஞ்சீவவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது.
வலிவடக்கு பலாலி ராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் மக்களின் பாவனைக்காக முழுமையாக விடுவிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வணக்கம். பலாலி ராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் மக்களின் பாவனைக்காக விடுபட்டதாக கூறப்பட்டது நூலில். உண்மையாகவே அது உத்தியோகபூர்வமாக கொழும்பு ஹெட்குவார்ட்டர்ஸிலிருந்து எழுத்து மூலம் இன்னும் பெறவில்லை. இது தொடர்பாக இராணுவத்திடம் கேட்டபோது உயர் அதிகாரியிடம் இரண்டு மூன்று நாளுக்குள் கூடிய விரைவில் செவ்வாய்க்கிழமைக்குள் நமக்கு எழுத்து மூலமான ஆவணம் உத்தியோகபூர்வமாக விடுதலை செய்யப்பட்டதாக எழுத்து மூல ஆவணம் வரும் என்ற பட்சத்தில் கூறியிருந்தார். ஆனாலும் இராணுவத்தினர் நல்லெண்ணெய்க்கு சமிக்கையாக மக்களை தனிய அந்த ஆலயத்துக்கு செல்லுவதற்கான நடவடிக்கை எடுத்திருந்தனர். ஏனென்றால் அவர்களின் தனிப்பட்ட நடவடிக்கையாக இருந்தது. ஆனால் இது ஊடகத்தில் வந்தபோது, ஊடகவியலாளர்கள் அந்த இடத்துக்கு சென்ற போது உத்தியோகமாக விடுதலை விடுபடாத காணியை ஊடகங்களில் பிரசிக்கும் போது அவர்களுக்கு பிரச்சனை வரும் என்ற நிமித்தத்தில் அவர்கள் இடைநிறுத்தியுள்ளார்கள். அவர்களுக்கு வெகு விரைவாக எழுத்து மூலமாக தகவல் வரும்போது இந்த காணி வெகு இந்த ஆலயம் ராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் அவர்கள் கூறியிருந்தார்கள் இரண்டு நாளுக்குள் வரும் என்று. கூடிய விரைவில் செவ்வாய்க்கிழமைக்குள் மக்களின் பாவனைக்காக உத்தியோகபூர்வமான எழுத்து மூலம் வந்தவுடன் ஊடகவியலாளர்களும் செல்ல முடியும், மக்களும் செல்ல முடியும் என்று இந்த இடத்தில் கூறுகிறேன்.
செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை இருபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட மூன்றாவது நாள் அகழ்வாய்வு பணி நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டது. அதில் மூன்று மனித ஓட்டு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியின் முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் கைக்குழந்தையின் எலும்புக்கூடு உட்பட மூன்று மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாம் கட்ட இரண்டாவது நாள் அகழ்வு பணியில் இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டன. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட மூன்றாவது நாள் அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்ட போது மேலும் மூன்று எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை இருபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் மேலும் மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி இதுவரையில் இருபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதற்கு நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றம் அனுமதி வழங்கிய நிலையில் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகளை முன்னெடுத்து சிறுகால இடைவெளியின் பின்னர் மீண்டும் அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
மன்னார் உயிலங்குளத்தில் இயங்கும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவன மாணவர்களின் ஏற்பாட்டில் வீதி விபத்துக்களை தவிர்ப்போம் எனும் தலைப்பில் ஒரு விழிப்புணர்வு நாடகம் நேற்று காலை மன்னார் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது வீதி விபத்துக்களுக்கான முக்கிய காரணங்கள், அதன் தீவிர விளைவுகள் மற்றும் அதனை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த நாடகம், பாடல்களை மாணவர்கள் நிகழ்த்தினார்கள். மேலும் வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தும் முக்கியத்துவம், போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்கும் அவசியம் மற்றும் அவற்றை மீறுவதால் ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடையே பொறுப்பான போக்குவரத்து பழக்கங்களை வளர்க்கும் நோக்கில் ஒரு முக்கியமான முயற்சியாக அமைந்தது. மேலும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவன மாணவர்களினால் மன்னார் பகுதியில் சிரமதான பணியும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.